நீங்க அதை மட்டும் பாருங்க, நான் பாக்குறேன்.
அப்ப டீம் கேப்டன் கயிறு வாங்கலாமா?
அந்த மாடு உங்க பேர் தானே
அண்ணா கயிறு வாங்க.
ப்ரோ? மாடை பாருங்க.
Okay, your time starts now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை அலங்காநல்லூர் சாந்தி நினைவாக சிதம்பரம் சார்பாக அமராவதி புதூர் M M brothers A Muthu அவர்களது கருடன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் நார்த்தாமலை முத்துமாரியம்மன் துணையோடு சத்தியமங்கலம் மறைக்கால நினைவாக நேதாஜி குழு நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த ஸ்டேஜுக்கு முன்னாடி இருக்கால் தயவு செஞ்சு கொஞ்சம் வந்துருங்கண்ணே, மாடு தெரியலனே.
நமக்கு என்ன ஒரு டீம் ஒரு டூ த்ரீ பாக்குறேன்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
அலங்க மல்லாச்சி விளாண்டுச்சு.
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, அறிவு மிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
பள்ளப்பட்டி
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். அண்ணே பிஜிபி பிரதர்ஸ் டீம் கேப்டன் யாராவது ஒரு ஆள் இருந்தாங்க வாங்கண்ணே.
இந்த ஒரு டீம் இந்த டீம் விளையாடணுமே.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, அறிவு மிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை அலங்காநல்லூர் சாந்தி நினைவாக சிதம்பரம் சார்பாக அமராவதி புதூர் M M brothers A Muthu அவர்களது கருடன் காளை மிக துடிப்புடன் வளர்ந்து அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற நார்த்தாமலை முத்து மாரியம்மன் துணையோடு சத்தியமங்கலம் மரக்கால நினைவாக நேதாஜி குழு நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக
எல்லாத்துக்கும் அறிவிச்சாச்சா?
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம் பதிப்பதற்காக சூர்யா சுபாஷ் வாடிப்பட்டி பால்பாண்டி சேர்மன் அண்ணன் ஜி எம் முருகன் அண்ணன் மேலராங்கியம் உதயா பிரதர்ஸின் செல்லப்பிள்ளை நரி காளை. அந்த காளையின் எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்ட அரிட்டாபட்டி இளமநாயகியம்மன் குழு வீரர்கள்.
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு விரைந்து வாடிவாசல் நோக்கி வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக புதுக்கோட்டை மாவட்டம் வத்தனா கோட்டை தொழிலதிபர் ஏ ஆர் எஸ் முத்துசாமி தேவர் அவர்களது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசு வந்து குவிந்த வண்ண உள்ளன.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
அலங்காநல்லூர் சாந்தி நினைவாக சிதம்பரம் சார்பாக
அமராவதி புதூர் M M brothers A Muthu அவரது கருடன் காளை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொள்கிறார்.
புதுக்கோட்டை மாவட்டம் நார்த்தாமலை முத்துமாரி அம்மன் சத்தியமங்கலம் மறைக்காலை நினைவாக
நேதாஜி குழு நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகள் பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிற்கு சிறந்த முறையில் ஒளியன் ஒளி அமைத்துக் கொண்டிருக்கின்ற கீழ குயில்குடி கருப்பு ஆடியோ சார்ந்த அன்பு உள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக புதுக்கோட்டை மாவட்டம் பத்தனா கோட்டை தொழிலதிபர் ஏ ஆர் எஸ் முத்துசாமி தேவர் அவர்களது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு காளையினுடைய உரிமையாளர்களே மாடுபிடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவு பெற்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திருச்சி மாவட்டம் K Sathanur J K S brother சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழுவினர் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா.
ஆறறிவு கொண்ட ஒன்பது வீரர்களா, கை தட்டுங்கள்.
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கமருந்து.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திருச்சி மாவட்டம் K Sathanur J K S brother சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
புதுக்கோட்டை மாவட்டம் வத்தனா கோட்டை தொழிலதிபர் ஏ ஆர் எஸ் முத்துசாமி தேவர் அவர்களது சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் அழகு கோனார் பிரதர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
அலங்காநல்லூர் சாந்தி நினைவாக சிதம்பரம் சார்பாக
அமராவதி புதூர் எம் எம் பிரதர்ஸ் முத்து அவரது கருடன் காளை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
புதுக்கோட்டை மாவட்டம் தொண்டைமா நகருக்கு பெருமை சேர்த்திட
முத்து மாரியம்மன் துணையோடு சத்தியமங்கலம் மறைக்காலை நினைவாக நேதாஜி குழு நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட வேண்டிய காலை
Surya Subash Vadipatti Palpandi chairman G M Murugan அண்ணன் மேலராங்கிய உதயா பிரதர்ஸ் செல்ல பிள்ளை நரி காலை
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்ட அரிட்டாபட்டி இளமநாயகியம்மன் குழு வீரர்கள்
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு விரைந்து வாடி வாசல் நோக்கி வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
அதற்கடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம்பதிப்பதற்காக புதுக்குளம் உய்யம்மாள் நினைவாக அன்பு மகன் பாண்டி சார்பாக
பி எஸ் கே லோகநாதன் அன்பு தம்பிகள் S V V K Nari brother சார்பாக
மதுரை மாவட்ட மேலூர் காமாட்சிபுர நாகராஜ் அவரது காரிக்காலை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக முத்தாலம்மன் ஸ்போர்ட்ஸ் கிளப் நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு விரைந்து வாடி வாசல் நோக்கி வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
அதற்கடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றிய கருப்பர் துணையோடு எட்டியக்குடி சாத்தம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு
பர்மிஷனுக்காக பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நீ ஒரு ஆளாச்சும் இங்க வந்து சொல்லிட்டு போன என்னன்னு கேட்டுட்டு அப்புறம் போனேன். சும்மா ஏனா தானே எல்லாரும் கத்துறதுக்காண்டி கத்தாதடா. அண்ணே இருங்கண்ணே, ஒரு நிமிஷம் பர்மிஷனுக்காக பேசிக்கிட்டு இருக்காங்கண்ணே. ஏன் இப்படி?
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுத்தோடு சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரம் வரலாறு பதிக்க போவது ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா.
அறிவு மிக்க வீரர்களா? நாளைய வரலாறு ஆறறிவு உள்ள ஒன்பது வீரர்களா?
சிட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள்.
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள்.
வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்து வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
வீரர்களே தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம். லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்தே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நாடு போற்றும் நமதாட்டம்.
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிற்க, இளையோர் கைகோர்க்க.
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவியருக்கு
அந்த மாணவ மாணவிகளை இரவு பகல் பாராமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அத்துணை தாய் தந்தையர்களுக்கும்
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடி அனைத்து தாய்மார்களுக்கு
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான கோடி Jallikattu ரசிக பெருமக்களுக்கும்
இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உறுத்தாக்கி மாண்புமிகு தமிழகத்தினுடைய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்த தினத்தை முன்னிட்டு
திருப்பரங்குன்ற மேற்கு ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் முகுந்தன் அவர்களது
நடந்து கொண்டிருக்கிற மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
அலங்காநல்லூர் சாந்தி நினைவாக சிதம்பரம் சார்பாக அமராவதி புதூர் எம் எம் பிரசிய முத்து அவரது கருடன் காளை
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
புதுக்கோட்டை மாவட்டம் நார்த்தாமலை முத்துமாரியம்மன் துணையோடு
சத்தியமங்கலம் மரக்காலை நினைவாக நேதாஜி குழு நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா?
அந்த மண்ணெடுத்து கை வைக்கும் பதினெட்டு கைகளா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமா இல்லை மொத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசு பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா,
பல்லவில்லி நோட்டமா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்ப. அந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திருச்சி மாவட்டம் K Sathanur J K S brother சார்பாக ஐநூத்தி ஒன்று.
புதுக்கோட்டை மாவட்டம் வத்தனா கோட்டை தொழிலதிபர் ஏ ஆர் எஸ் முத்துசாமி தேவர் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்ட பொட்டப்பனையூர் அழகு கோனார் பிரதர் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்கி தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வட்டம் போட்டு களத்தில் திட்டமிட்டு அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட கயிறு முன்னை பின்தொடர,
விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மீறல,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி
உன் திமிருக்கு என் திமிலே நிகரென ஆடுகின்ற காலையா.
காலை ஏர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
எங்க பாப்பா போட்டினா இதுலயா போட்டி? மாடு நல்ல மாடு, டீமோ நல்ல டீம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசு பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பள்ளவில்லி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள்.
வீரர்களின் காலையும் உற்சாகப்படுத்துங்க, வீரர்களின் ஊக்கம் மருந்து
உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை அப்ப நம்பர் பதினொன்னு மாட்டு மேல தவக்கூடாது. நேத்தன
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியானது
தமிழ்நாடு வடமாடு நலசங்க விதிகளுக்கு உட்பட்டு நடைபெறுகிறது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன. காலங்கள் கட
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வீரர்களை மாட்டினுடைய உரிமையாளர்களை மாடுபிடி தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம். ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட வேண்டிய காலை
சூர்யா சுபாஷ் Vadipatti Palpandi chairman G M Murugan அண்ணன் மேலராங்கியம் ஜி எம் உதயா பிரதர் செல்லப்பிள்ளை நரி காலை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்ட அரிட்டாபட்டி இளமராயம்மன் குழுவினர் விரைந்து ஆடுகளுக்கு வாங்க. அப்ப நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காளையும் சிறந்த காளை, சிறப்பான காளையா, லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா? கடைசி நான்கே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒற்றை காளையா?
ஆறறிவு கொண்ட ஒன்பது வேங்கையா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை அலங்காநல்லூர் சாந்தி நினைவாக சிதம்பரம் சார்பாக
அமராவதி புதூர் M M brothers A Muthu அவர்களது கருடன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
புதுகை நார்த்தாமலை முத்துமாரியம்மன் துணையோடு சத்தியமங்கலம் மரக்கால நினைவாக நேதாஜி துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா?
ஆறறிவு கொண்ட ஒன்பது வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி மூன்றே நிமிடம். லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம்.
கடைசி மூன்று நிமிடம்.
சிட்டி அடியுங்க
கை தட்டுங்கள்.
அண்ணே, வெள்ள சட்டை அண்ணே, சப்ஜெக்ட்னா உட்கார்ந்துருங்கண்ணே. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரம் வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு. ஒன்பது நண்பர்கள் கருமை நிற நாயகனா?
மேனியா? ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரம் வரலாறு வதிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு. ஒன்பது நண்பர்களா?
அப்ப காயம்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுங்க. இப்ப வீரர்கள் காயம்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுங்க. சப்ஸ்டியூட் இறங்குற மாதிரி தான் சொல்லிட்டு இருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடம்.
கடைசி இரண்டு நிமிடம்.
அப்போ சப்ஸ்டியூட் இறங்குறவங்க சொல்லிட்டு ஓகே இறங்கிங்க. காயம்பட்ட வீரர் மறுபடியும் இறங்க முடியாது. நேரங்கள் காலையும் சிறந்த காலை,
காலங்கள் கடந்து விட்டன. வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா? ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
போட்டினா இதுலயா போட்டி எங்க பாத்துற மாடு நல்ல மாடு டீம் நல்ல டீம் எல்லாம் ஜோர சீட்டியை கைதட்டி வீரர்களை
உற்சாகப்படுத்துங்க.
எங்களது கரகோசை. மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க.
மாட்ட விட்டுருங்க.
கவனம் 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 கவனம். அப்ப கவனம், அப்ப எந்திரிச்சுங்க, நீங்க எந்திரிச்சுங்க. ஓகே. நடந்து முடிந்த சுற்றி புதுக்கோட்டை மாவட்டம் நார்த்தாமலை முத்துமாரியம்மன் துணையோடு சத்திய மங்கலம் மறைக்கால நினைவாக நேபர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படி உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம். பதினெட்டு நிமிடம் முப்பத்தி எட்டு வினாடி உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம். காலையின் உரிமையாளருக்கு மாடுபிடி வீரருக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். அண்ணே விரைந்து வாங்கனே. சூர்யா சுபாஷ் வாடிப்பட்டி மு பால்பாண்டி ஐயா பால்பாண்டி அப்பா சேர்மன் ஜி எம் முருகன் அண்ணனின் மேலராங்கிய உதயா பிரதர்சின் செல்லப்பிள்ளை நரிக்காலை விரைந்து ஆடு நோக்கி கொண்டு வாங்க. அரிட்டாபட்டி இருமநாயம்மன் குழு வாங்கண்ணே. அண்ணே இந்த டாட்டாசி உள்ள கொண்டு வாங்க. அடுத்த மாடு உள்ள வரட்டும்னே. மேலராங்கிய உதயா பிரதர்சி செல்லப்பிள்ளை நரிக்காலை. அண்ணே அரிட்டாபட்டி உள்ள வாங்கண்ணே.
அண்ணே வாவிட மருதர் முத்தாளம்மன் குழு கொஞ்சம் விரைந்து உள்ள வந்துருங்க.
அண்ணே.